ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான முக்கியமான கண்ணிராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்தாள்களையும் ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஆக்சுவலி டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு ஒரு பயங்கரமான சம்பவமானது போது அதற்கு காரணம் என்னன்னா அன்றைய நாளுடைய சிறப்பு தான் அன்றைக்கி வந்து தமிழ் மாதம் கார்த்திகையுடைய பதினெட்டாம் நாள் கரெக்டாக அன்னைக்கு என்ன வந்து வானிலை நடக்க போகுதுன்னா சந்திரன் முழுமையாக தெரிய போகிறாரு சந்திரன் முழுமையாக தெரியக்கூடிய நாளுக்கு பெயர் பௌர்ணமி இப்ப வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய நிறஞ்ச பௌர்ணமி இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்த அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன் அதில் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போறேன் போகிறேன் ராசில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதே இந்த பௌர்ணமி மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பௌர்ணமி போல சாதாரண பௌர்ணமி கிடையாது ரொம்பவே சிறப்பான பௌர்ணமி இந்த சிறப்பான பௌர்ணமியில் உங்கள் வாழ்க்கையில் வளம் உண்டாகிறதுக்கு சிறப்பு பரிகாரங்கள் செய்யணும் உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் செய்தால் நன்மை உண்டாகும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பௌர்ணமி பலன்களாக என்ன மாதிரியான பலன்கள் கிரகங்களால் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன் முதல பலன்களை இந்த வீடியோல கண்ணீர் ராசிக்கார நேர்கள் தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரமும் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம் கார்த்திகை மாதத்துல பௌர்ணமில நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பௌர்ணமி தொடக்கத்துல உங்க ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல சுக்கரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு இதனால புத சுக்கர யோகமானது செயல்படுது இந்த பௌர்ணமிக்கு பிறகு புதிய பாதை இதனாலேயே புலப்படும் புனித பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பது உங்களுக்கு முடியும் இல்லத்திலையும் உள்ளத்திலையும் அமைதி கிடைக்க நண்பர்கள் உறுதுணை புரிவாங்க உங்களுக்கு கடன் சும ஓரளவு குறையோ தொழில் உத்தியோகத்துல எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எழுதுல வந்து சேரும் உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலையும் நன்மை கிடைக்கும் ஸோ ஏற்றமான பலன்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்க ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஆக்சுவலி பௌர்ணமி தொடக்கத்தில் குரு பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அதே தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது உங்க ராசிக்கு யோகம்தான் நல்ல சம்பவங்கள் பலவும் இல்லத்துல நடைபெறும் காரியங்கள் கூட நம்பிக்கைய நண்பர்கள் வழிவகுத்து கொடுப்பாங்க கல்யாண முயற்சிகள் எது செய்தாலும் கை கூடும் கடமையை செவ்வென செய்து புகழ் பெறுவது உறுதியாகோ தாயின் உடல்நலம் சீராகோ இடம் பூமி வாங்கக்கூடிய முயற்சி எது செய்தாலும் கூடோ பத்திர பதவியில இருந்த தடைகள் அகலோ மொத்தத்துல பாடுபட்டதுக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த பௌர்ணமி உங்களுக்கு குருவால வக்ரம் பெறுறதுனால அமையும் என்பது குறிப்பிடப்படுது இதை தொடர்ந்து பௌர்ணமில ராசிக்கு சுக்கரன் வந்துட்டாரு உங்க ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்ரன் அவர்கள் வெற்றி ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும் குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்படும் அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறி பாக பிரிவினை சுமூகமாக முடியும் சுக்கர மங்கள யோகம் இருப்பதால் மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் பொருளாதார நில சீராகும் வழக்குகளும் சாதகமாக அமையுங்க இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் இதை தொடர்ந்து தனுசு ராசிக்கு பௌர்ணமிக்கு பிறகு செவ்வாய் வராரு உங்க ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் அவர் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நேரம் மிக கவனமாக செயல்பட வேண்டும் ஆரோக்கிய சீர்கேடு வந்து கொண்டே இருக்கும் மன உறுதி குறையும் வருமானம் வரக்கூடிய வழியில குறுக்கீடுகள் ஏற்படும் பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளை இழப்புகள் ஏற்படலாம் விரயங்கள் கூடுதலாக இருக்கோ ஸோ விரயங்களுக்காகவே செலவுகளை பார்த்து பண்ணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது அப்புறம் இதைத் தொடர்ந்து புதனும் பார்த்தீங்கன்னு சிங்கள ராசிக்கு பௌர்ணமிக்கு பிறகு வராரு உங்க ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் விளங்குவர் புதன் சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமி நேரம் அற்புதமாக இருக்கோ தொட்டது துளங்கும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும் இல்லத்துல கெட்டி மேலம் கொட்டும் கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் தொழில இருந்த குறுக்கீடுகள் அகலும் துணையாக இருப்பவர்கள் தோல் கொடுத்து உதவுவாங்க பணிபுரியக்கூடிய இடத்துல சலுகைகள் கிடைக்கும் ஸோ இதனால நீங்கள் கொஞ்சம் இடத்துல ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படணும் ஆக மொத்தம் கிரகங்களால இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்க போகுது பொதுவாக சொல்லுனா உங்கள் ராசிக்காரங்களுக்கு பொறுப்புகள் கூடும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபமானது ஏற்படும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு பற்றிய தோள்கள் கிடைக்கும் கலைஞர்களுக்கு புதிய திருப்பம் ஏற்படும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும் பெண்களுக்கு நிம்மதிங்கிறது கிடைக்கும் நிலையான வருமானம் உங்களுக்கு ஏற்படும் ஸோ நிலையானதாக எல்லாமே இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு ஸோ நிலையானதாக இருக்கிறத நல்லா அசப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப செயல்படுங்க ஸோ இதை தொடர்ந்து இப்போ உங்களுக்கு பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல இதையெல்லாம் மறக்காம செய்தன் மூலமா சிறப்பான பலன்கள் பெற முடியும் என்பது உங்களுக்கு சொல்லப்படுது அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போறேன் தெளிவா அதையும் இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சு அதையும் வந்து செய்திடுங்க ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது அதிலும் இந்த பௌர்ணமி தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வருது எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்துல உங்க ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோல விரிவா சொல்ல போற தெரிந்து கொள்ளுங்க கிருத்திகை எனும் கார்த்திகை என்பதும் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகோ ரோஹினி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லக்ஷ்மி தேவியின் சகோதரனாவார் பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தி ஆகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கும் கிரகமாக இருக்கு எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த பௌர்ணமி திகழ்கிறது ஸோ அம்பாள் வழிபாடு இந்த நாளில் செய்ய வேண்டும் ஆக்சுவலி இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க தேநீர் காஃபி உட்பட எதையோ அருந்தாம உண்ணா நோன்பு இருக்கிறது சிறப்பு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழிவு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் பின்பு உங்கள் பூஜரையில் அரிசி மாவு கோலம் இடணும் முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்கள் பூஜாரியில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அது ஒரு மரப்பிடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டியிட்டு அந்த வேலை அரிசியில் சுருகி வைக்கணும் பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்த வேண்டும் பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் பிறகு பூஜரையிலே நீங்கள் சாஷ்டமாக அமர்ந்து முருகருக்குரிய சஷ்டி கவசம் சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யணும் இந்த தினத்தில் கந்த புராணம் கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கேட்கக்கூடிய உங்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும் அதனால முருகர் வழிபாடு இந்த நாள் இப்படி செய்யுங்க அப்புறம் இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால் பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க இதை உங்க வாழ்வுல ஏற்படக்கூடிய கஷ்டங்களை தீர செய்யும் குழந்தை பாக்க இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பெரு கிடைக்கும் ஸோ கார்த்திகை பௌர்ணமி தினத்துல இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க அப்புறம் இந்த முருக வழிபாடோடு சேர்த்து கார்த்திகை பௌர்ணமி தினத்துல மாலை வேணுல வானில பூர்ணச்சந்திரன் தெரிந்த பிறகு அந்த சந்திரனுக்கு ஒரு தட்டில் தூபக்கால் வைத்து அதுல கட்டி கற்பூரம் ஏத்தி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும் பிறகு அந்த முழு சந்திரன்ல அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்க பூஜரையில வந்து அமர்ந்து லலிதா சகசாமா பாராயணம் செய்ய வேண்டும் சொன்ன முறையில் லலிதா சகசாமா பாராயணம் செய்யக்கூடிய நபர்கள் உங்க ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும் எல்லாத்துக்கும் மேலே வாக்குவன்மையானது பெருகும் நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க சமூகத்துல பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைத்து அதன் மூல பல நன்மைகள் கிடைக்கப் பெறுவது உறுதி வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் மேற்சொன்ன முறையில கார்த்திகை பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்வதால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவருடைய முழுமையான அருளையும் பெற முடியும் அதனால முழுமையான அருளை பெற கண்டிப்பா இதை வந்து ட்ரை பண்ணுங்க நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு தெய்வங்களுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கிறத உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும் அவங்களும் கண்டிப்பா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்ணி ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும் நெக்ஸ்ட் நம்ம சேனல்ல நிறைய முக்கியமான வீடியோலாம் வந்து வரும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்க ஸோ அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சாரி ஆன்மீக பரிகாரம் ஜோதிட வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்கள் ராசிக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட டவுட்டை நான் வந்து வீடியோவில் க்ளியர் பண்ணுறேன் நன்றி